கோவை மாநகராட்சியில் சீரான குடிநீர் வழங்குவது தொடர்பாக மாநகர ஆணையரை அனுப்பி விரிவாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் பேசிய சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர். ஜெயராமன், கோவை மாநகராட்சியில் 100 வார்டுகளிலும் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு, நேற்று மற்றும் இன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் குடிநீர் வரவில்லை என்று கூறினார்கள். இது தொடர்பாக மாநகர ஆணையரை அனுப்பி விரிவாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்.
கோவை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று உரையாற்றிய போதும் சரி, அதற்கு முன்னால் உரையாற்றிய போதும் சரி, குடிநீர் விநியோகத்தை பற்றி ஆங்காங்கே எங்களுக்கு வரவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். இப்போது 345 MLD கோவைக்கு குடிநீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. எந்த பகுதியிலே கோவையிலே 100 வார்டுகளுக்கும் சீரான விநியோகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 60 வார்டு சுயஸ் படி கூட 85% முடிந்து விட்டது. பிக்கு இருக்க மீதம் இருக்கிற 40 வார்டுகளிலும் சீராக குடிநீர் விநியோகத்துக்கு அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.